இனிமே எவனாவது வடக்கனை அவன் இவனு கூப்பிடுறத பார்த்தேன் அப்புறம் மனுஷனாவே இருக்க மாட்டேன். அவர் இவர் அப்படித்தான் கூப்பிடணும். வடக்கேன்னு கூட கூப்பிடக்கூடாது, வடக்கர் அப்படித்தான் கூப்பிடணும். அந்த அளவுக்கு அந்த ஆள் செஞ்ச காரியத்தை பார்த்து நம்ம மனசு குழு குழுன்னு ஆயிடுச்சுப்பா. அதாவது நம்ம ஷாஜகான் விஜய் பார்த்துருக்கோம், பூவே உனக்காக விஜய் பார்த்துருக்கோம். அந்த பீகார் விஜய் இந்த விஜய் எல்லாம் பீட் பண்ணிட்டாருப்பா. அது ஒரு ஃபேமஸ் டைலாக் ஒன்று உண்டு, சாரே எந்த காதலி உண்ட மனைவி ஆகலாம், வச்சே உண்ட மனைவி எந்த காதலி ஆக முடியாது சாரே அப்படின்னு. கள்ள காதலி ஆகலாமோ ஆகலாம், ஊருக்குள்ள நிறைய அப்படி ஓடிட்டு இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனா வடக்குல இந்த மாதிரி சம்பவம்லாம் பார்த்தோம்னா பாட்டு பாட்டா பிரிச்சு வித்துருவாங்க, அது என்ன நடக்கும்னே தெரியாது. ஆனா இங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, பீகார்ல ஒரு மனுஷன் கல்யாணம் ஆயிடுச்சு, எவ்வளவு வருஷம் ஆச்சுன்னு தெரியல. ஆனா ரொம்ப நாளா அந்த பொண்ணோட லவ்வர், ஐ மீன் அந்த பிளாக் லவ்வர், கருப்பு காதலன், கள்ள காதலன் சொல்லலாம், இல்லை கருப்பு காதலன் சொல்லலாம். அந்த கள்ள காதலன் கருப்பு காதலனே வச்சுக்குவோம், அதான் கரெக்டா இருக்கும். இது ஒயிட்டு, இது பிளாக்கு. பிளாக் அந்த கள்ள காதல் வந்து என்ன பண்ணியிருக்காப்புல, அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காப்புல. இவர் அதையும் நிறைய பார்த்துருக்காரு. முத தடவை உள்ள போறப்பயே அவனை பிடிச்சி வச்சு, ஏன்டா என் வீட்டுக்குள்ள நீ வர, அதுவும் நான் இல்லாதப்ப ஏன்டா வரலாம் கேட்கல. சரி ஏதோ ஃப்ரெண்ட்லியா வந்து போறாப்புல போல அப்படின்ட்டு அவரு விட்டார். பட் ஆனால் அடிக்கடி இவர் அந்த நடமாட்டம் ரொம்ப அதிகமாயிருக்கு. அதுக்கப்புறம் விசாரிச்சு பார்த்தாங்க, அவங்க ஒய்ஃபோட எக்ஸ் லவ்வர், ஐ மீன் இவர் தான் எக்ஸ் லவ்வர், இந்த கரண்ட்ல இருக்கார பத்தி அவர் தான் எக்ஸ் லவ்வர். அவர் எப்பயுமே கண்டினியூவா டச்சில் தான் இருக்காப்புல. அவங்க வந்து எக்ஸ் லவ்வர் சொல்லக்கூடாது, பட் அக்கார்டிங் டு அந்த முறைப்படி அவர் எக்ஸ் லவ்வர், இவர் ஓனரு, அவர் லீஸு எடுத்திருக்காப்புல ஓனர் இல்லாத நேரத்தில். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில லவ் பயங்கரமா இருந்திருக்கு. அந்த புனிதமான லவ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருக்காப்புல. பரவாயில்ல, நல்லா இருங்க, நீங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு. இந்த மாப்பிள்ளை வீட்டில் உள்ள அந்த மாமியார் மாமனார் இருக்காங்க, எப்படி இவ்வளவு தூரம் வந்து தொலைநோக்கு பார்வையோட பீகாருக்குள்ள உட்கார்ந்துருக்காங்கன்னு தான் தெரியல. நியாயமா இதுக்கு கோவப்படணும், பட் இருந்தாலும் ஒரு லாஜிக்கான பாயிண்ட் ஒன்று உள்ள கேட்டுச்சு. இந்த சில்லுன்னு ஒரு காதல் படம் பார்த்துருக்கீங்களா? அதுல ஜோதிகா வந்து ஆக்சுவலி ஜோதிகா கூட ஒரு நாள் தான், ஒரு நாள் நீ அவ கூட வாழ்ந்துட்டு வாப்பாங்க. ஆனா இவர் ஒரே அடியா வாழ்ந்துட்டு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜோதிகாவை அத்தனை பேரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இதையே ஆப்போசிட்ல பண்ணா அடிக்கிறாங்க, அது ஏன் அடிக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா எல்லாம் ஓகே, அவரோட மனசு நமக்கு புரியுது. ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் அது கேட்க போறதில்லை. இங்கேயுமே தான் நம்ம பலது பார்த்துருக்கோமே, எவ்வளவோ சொன்னோம் கேட்கல, அதனால கொன்னுட்டாங்க, ஒன்று இந்த பக்கம் சாவுகளும் இல்லை அந்த பக்கம் சாவுகளும். ஆனா இவர் என்ன பண்ணிட்டாப்புல, ஏமா இந்த பிரச்சனை, இருந்துட்டு போ, நீ எங்கே இருந்தா நீ யாரை வேணாலும் வச்சு, கிட்டத்தட்ட அந்த நிலைமையில தான் இருக்கு. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து. ஆனால் கடைசியில் ஒரு லைன் போட்டிருந்தாங்க, அந்த லைன் தான் புரியல. அவருடைய 2 வயசு குழந்தையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு, அதான் மொட்டையா போட்டாங்க. எக்ஸ் லவரோட 2 வயசு குழந்தையா இல்லை இந்த ஹஸ்பண்டுன்னு ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாருன்னா அந்த மனுஷனோட 2 வயசு குழந்தைய அந்த எக்ஸ் பார்த்துக்கிறேன்றது அந்த இடத்துல தான் ஒரு லிட்டில் கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. பட் ஆனால் இப்படி ஒரு சம்பவத்தை உண்மையில இவ்வளவு ஸ்மூத்தாக இதை அந்த ஏரியாவில் எப்படி எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்பாங்கன்னு தெரியல. ஆள் ஆளுக்கு இனிமேல் சரி ரைட்டு என்னம்மா வீட்டில் உட்காந்து யாரோ வந்து போனா சரி, ஆனால் நேக்கா கழட்டி விட்டானான்னு தெரியல. இதை நம்ம ரெண்டு விதமாகவும் எடுத்துக்கலாம். ஒன்று, அவங்களோட சந்தோஷத்துக்காக வந்து அவங்கள சேர்த்து வைக்கிறது வேற, அவன் சந்தோஷத்துக்காக அவங்கள சேர்த்து வைக்கிறது வேற. இது எந்த வகையில் டீலிங் முடிஞ்சுன்னு தெரியல. பட் ஆனால் பீகாரில் இதை எல்லாரும் ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. முதல்ல சொன்ன மாதிரி தயவு செய்து இனிமேல் எந்த வடக்கனையும் மரியாதை, சரி வடக்கரையும் மரியாதை இல்லாமல் பேசாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு வடக்கருக்குள்ளேயும் உள்ளுக்குள்ள ஒரு குழந்தை இருக்காம்ப்பா. அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வெளியில் வருது. எத்தனை பேர் இப்படி கிளம்ப போகிறாங்க தெரியல, பார்ப்போம். நன்றி.